கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் இருக்கிறார். ரமேஷ்குமார், வணக்கம். விவரங்கள் என்ன?
பத்மநாபன், வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது நீடித்துக் கொண்டிருக்கும் நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த இரண்டு தினங்களாக விட்டு விட்டு மழை என்பது பெய்து வருகிறது. அதிலும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியை பொறுத்த அளவில் தொடர்ச்சியாக அந்த கனமழை என்பது விடிய விடிய பெய்து வருவதால் இங்கிருக்கும் ஒவ்வொரு அணைகளும் நீர்நிலைகளும் வேகமாக தண்ணீர் வரத்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பார்க்கும் பொழுது மாவட்டத்தில் பதினேழு சென்டிமீட்டர் மழை என்பது பதிவாயிருக்கிறது. அதிலும் அதிகபட்சமாக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலே பதிவாயிருக்கின்றன. இந்த நிலையில் நாற்பத்தி எட்டு அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணையின் நீர்மட்டம் நாற்பத்தி நான்கு புள்ளி நான்கு எட்டு அடியாக உயர்ந்திருக்கிறது. இதனால் வினாடிக்கு ஆயிரம் கன அடி உபரி நீர் என்பது வெளியேற்றப்படுகிறது. இதனால் இங்கிருக்கும் கோதையாறு, தாமிரபரணி ஆற்றின் கரையோரம் வசிக்கும் மக்கள் மாற்றிடங்களுக்கு செல்லவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. பேச்சிப்பாறையில் ஆயிரம் கன அடி உபரி நீர் என்பது திறந்துவிடப்பட்டிருப்பதால் கோதையாற்றிலும் தண்ணீர் என்பது அதிகரித்து வருவதால் திற்பரப்பு நீர்வீழ்ச்சியிலும் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் திற்பரப்பு நீர்வீழ்ச்சிக்கு இன்றைய தினம் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கின்றன. நேற்று மாலை முதல் தொடர்ச்சியாக மழை என்பது பெய்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை என்பது பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று கூற வேண்டும். அது மட்டுமின்றி தொடர்ச்சியாக அணைகளும் நீர்நிலைகளும் ஏற்கனவே மழையின் தாக்கம் மெல்ல மெல்ல குறைந்து வந்த நிலையில் மீண்டும் இந்த மழை என்பது பெய்ய துவங்கி இருப்பதால் பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, சிற்றாறு ஒன்று, இரண்டு போன்ற அணைகளும் அதே போன்று நீர்நிலைகளுக்கும் நீர்வரத்து வர துவங்கி இருக்கின்றன. வரும் நாட்களில் மழை நீடிக்கும் பொழுது அந்த மழை நீரை உபரி நீராக திறந்துவிட வாய்ப்பும் இருக்கிறது. இதனால் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்களும் சரிதான், அதே போன்று வெள்ள பாய்ந்து செல்லும் ஆற்றின் கரையோர வசிக்கும் மக்களும் மாற்றிடங்களுக்கு செல்ல என்பது அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் தீவிரமாக தாழ்வான பகுதிகளில் அந்த கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.